பாஜக ஆட்சியில்தான் பெண்களுக்கான அதிக முன்னுரிமை, தமிழிசை சௌந்தரராஜன் விளக்கம். விநாயகர் சதுர்த்தி பெருவிழாவை முன்னிட்டு சென்னை காலடிப்பேட்டை கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலில் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சௌந்தரராஜன் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழிசை சௌந்தரராஜன், மத்திய நிதி அமைச்சர், குடியரசுத் தலைவர் என பெண்களுக்கு பல இடங்களில் பாஜக முன்னுரிமை அளித்து வருவதாகவும் தெரிவித்தார்.
பெண் தலைவரை நிறுத்தியது பாஜக. அதே மாதிரி இன்று பட்ஜெட்டை தாக்கல் செய்வது ஒரு பெண் அமைச்சர், அதுவும் தமிழகத்தை சார்ந்தவர் என்று வெளியுறவு தமிழ அமைச்சராகவே பெண் இருந்தார் நமது மரியாதைக்குரிய மோடி அவர்களின் ஆட்சியில். அதே மாதிரி முக்கியமான துறைகளை எல்லாம் பெண்கள் வைத்திருந்தார்கள். ஏன் இதே மேடம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாதுகாப்பு அமைச்சராகவும் பணியாற்றினார்கள். ஆனால் ராகுல் காந்தியை பொறுத்த மட்டில் தலைவர்கள் என்றாலே அவர்கள் அம்மாவும் பாட்டியும் தான், அப்படித்தான் அவர்கள் வைத்திருந்தார்கள்.